ஒரு சிக்கன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பெரிய வெங்காயம் 4, தக்காளி 4 சேர்த்து, இஞ்சி பூண்டு கொத்தமல்லி தழை கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், கறி மசாலா அரை ஸ்பூன், மிளகாய் தூள் அரை ஸ்பூன், குழம்பு மிளகாய் தூள் 2 ஸ்பூன், மிளகுத்தூள் 1/4 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. நல்லா கையிலேயே இப்படி நல்லா பிணைஞ்சு விட்டுறலாங்க. சிக்கனை போட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. முந்திரி 6 சேர்த்திக்கலாங்க. தேங்காய் ஒரு அரை மூடி சேர்த்திக்கலாங்க. இதை போய் அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. அரைச்சிக்கிட்டு வந்து தேங்காய் விழுது சேர்த்திடலாங்க. உப்பு சேர்த்திக்கலாங்க. சேர்த்தி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாங்க. மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அது 1 மணி நேரம் அப்படியே இருக்கட்டுங்க. நல்லா ஊறிடுச்சு. குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். கடலை எண்ணெயும் சேர்த்திக்கலாம். சோம்பு 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. காஞ்ச மிளகா 2, கருவேப்பிலை ஒரு நிமிஷம் வச்சிருக்கிற கறி சேர்த்திக்கலாங்க. பட்டை கிராம்பு ஏலக்காய் பொடி சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக 1 டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுறலாங்க. குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டுறலாங்க. அதாங்க 3 விசில் விட்டாச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணிடலாங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு சிக்கன் கிரேவி.